Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு மூணே மூணு ஃப்ரூட், மூணே மூணு பழம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஃபெர்டிலிட்டி பூஸ்டர் ஃப்ரூட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். போத் மென் அண்ட் விமன் ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் எல்லாமே நம்ம ஊரில் விலை ரொம்பவே அதிகம். அவ்வளோ ஈஸியாக வந்து ரெகுலராக டெய்லி ஒரு ஆப்பிள், டெய்லி ஒரு ஆரஞ்சு, டெய்லி ஒரு மாதுளை, இந்த மாதிரி எல்லாராலையும் சாப்பிட முடியுமான்றது ஒரு பெரிய டவுட். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது அந்த இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை விட வந்து சத்து வந்து இதில் ஃபெர்டிலிட்டிக்கு தேவையானது ரொம்பவே இருக்குது. அண்ட் இதோட விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 விலை வந்து பார்த்திங்கன்னா அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி, ஈஸியாக அவைலபிளாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த மூணு ஃப்ரூட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே இதை எடுக்கலாம். டெய்லி எடுக்கணும். டெய்லி முடிஞ்ச அளவு ரெகுலராக இதை நீங்கள் எடுத்திங்கன்னா ஸ்பெர்மில் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட், மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜிக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஓவுலேஷன் ஆக மாட்டேது, எக்கு குவாலிட்டி இல்லை, ட்ரீட்மெண்ட் போகிறேன் ஆனால் பீரியட்ஸ் ஆகிடுது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ஆக மாட்டேது, ஓவுலேஷன் சிம்டம்ஸ் இல்லை, ஓவுலேஷன் நடக்குதானே தெரில, எக்கு குவாலிட்டியாக இருக்கான்னு தெரியல, தேர்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஹோப்போடு இந்த ஃப்ரூட்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம். கொய்யாப்பழம்ன்றது வந்து ஒரு பச்சை கலரில் இருக்கக்கூடிய தங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சத்து, அவ்வளோ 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 சத்து. இப்போ நான் சொல்கிறேன் இன்றைக்கி இந்த மூணு ஃப்ரூட். இதில் நம்பர் ஒன் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரேங்க் கோஸ்ட்டு கொய்யாப்பழம் தான். அவ்வளோ நல்லது. அதோட சத்து தெரிஞ்சவங்க கொய்யாப்பழத்தை வந்து சாப்பிடாமே இருக்க மாட்டாங்க. எனக்கு கொய்யாப்பழம் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போல்லாம் எங்கடா ஃப்ரெஷ்ஷாக கொய்யாப்பழம் கிடைக்குமோ வாங்கி நான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன்னா அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பிசிஓடி இருக்கவங்களுக்குலாம் ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்கு, பெஸ்ட்டு ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு வந்து கொய்யாப்பழம் தான். அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சுலின் ஸ்பைக் ஆகவே ஆகாது, சுகர் அவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணும். மெயினாக பிசிஓடி இருக்கவங்களுக்கே அதானே பிரச்சனை, அது கண்ட்ரோல் ஆனாலே எக்கு க்ரோத் நல்லா ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அது அவங்களுக்கு பிரச்சனை இருக்கவங்க மட்டும்தான் எடுக்கணும்னு கிடையாது. நார்மலாகவே எக்கு குவாலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் கொய்யாப்பழம். டெய்லி ஒரு கொய்யாப்பழம், ரொம்ப காயாக மட்டும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா ரொம்ப காய் எடுக்கும்போது அதோட பெனிஃபிட் அந்தளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது. ஓரளவு மீடியமாக பழமாக நீங்கள் எடுக்கலாம். நம்பர் டூ என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இது விட்டமின் சி நிறையா இருக்குது. கொய்யாப்பழத்தில் நிறைய ஃபோலிக் இருக்குது ஃபோலிக் இருக்குது. நெல்லிக்காயில் விட்டமின் சி நிறைய இருக்குது. இந்த விட்டமின் சி தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விட்டமின் வந்து கருமுட்டையோட குவாலிட்டிக்கு தேவை. அது வந்து இதில் நிறையவே இருக்குது. குவாலிட்டி எக்கு வந்து ஓவுலேஷன் ஆகுது ஆனால் இம்ப்ளான்டேஷன் ஆகலை அப்படின்னா அது குவாலிட்டியில் பிரச்சனையாக இருக்க தான் நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம் இல்லை தொண்ணூறு சதவீதம் எக்கு குவாலிட்டினால தான் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து நெல்லிக்காய் வந்து டெய்லி ஆட் பண்ணிக்கணும். நெல்லிக்காவை கடித்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு ரெண்டு நெல்லிக்காவை கட் பண்ணி ஜூஸ் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்தாலும் சரி, ரொம்ப நல்லது. இந்த ஹேர் பிரச்சனை இருக்குது, ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்குது எனக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீரியட் சரியாக ஃப்ளோ இருக்க மாட்டேது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும்.
தாராளமாக எடுக்கலாம். இப்போ வந்து எனக்கு கோல்டு ஆயிருமோன்னு பயமாக இருக்குது, சளி பிடிச்சிருமோ அப்படின்றவங்க கொஞ்சம் வந்து நீங்கள் ஜில்லுன்னு எடுக்காமல் வார்மான வாட்டரில் கூட நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து பிரச்சனை பெருசாக உங்களுக்கு வந்து பண்ணாது. பட் ஒருத்தருக்கு ஒரு சிலருக்கு ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காவை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ஒரு ஆரஞ்சோ லெமன் ஜூஸோ நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். சேம் பெனிஃபிட் தான் அதுலேயும் கிடைக்கும். நம்பர் த்ரீ, இதுவாடா அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து அவ்வளோ நல்லது, ஃபர்டிலிட்டி பூஸ்டர். குறிப்பாக சொல்லணுன்னா செவ்வாழைப்பழம் ரொம்ப நல்லது. செவ்வாழைப்பழம் எடுக்க முடியுதுன்னா டெய்லி எடுங்க. கிடைக்கலன்றவங்க நார்மல் பச்சை வாழைப்பழம் கூட எடுக்கலாம். நார்மல் பூவம்பழம்னு சொல்லுவாங்களா, அது குட்டியாக இருக்கக்கூடிய ரஸ்தாளி, எதுவோ ஒரு வாழைப்பழங்க. எல்லா வாழைப்பழத்துலேயுமே சத்து இருக்குது. செவ்வாழைப்பழம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சத்து இருக்கும் அதில். ஸோ அது வந்து கொஞ்சம் முடியுது கிடைக்குதுன்னா நீங்கள் எடுங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் வாழைப்பழமே அவ்வளோ நல்லது. இப்போ நான்லாம் செவ்வாழைப்பழமாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு முடியுதுன்னா நீங்கள் எடுங்க, இல்லைன்னா நார்மல் வாழைப்பழமே எடுக்கலாம். இந்த மூணு ஃப்ரூட்டு இந்த மூணு ஃப்ரூட்டு கொய்யாப்பழம், நெல்லிக்காய், வாழைப்பழம், இதை வந்து நீங்கள் ஃபார்முலா மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தீர தீர வாங்கி ஸ்டோர் பண்ணி டெய்லி எடுங்க. நீங்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறவங்களா இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அவங்க கொடுக்குற மாத்திரை வளர்கிறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணுமே தவிர குவாலிட்டி வந்து உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, நீங்கள் என்ன ஃபுட் எடுக்கிறீங்க, உங்கள் பாடி என்ன கண்டிஷனில் இருக்குன்றதை பொறுத்து தான் அதோட குவாலிட்டி வந்து இருக்கும், எக்கோட குவாலிட்டி. அதே மாதிரி யூட்ரஸோட குவாலிட்டியுமே இப்போ நான் இந்த ஃபுட்டு சொல்கிறது வந்து வெறும் கருமுட்டையோட குவாலிட்டி மட்டும் கிடையாது, உங்கள் கர்ப்பப்பையோட குவாலிட்டி, அது குழந்தை இம்ப்ளான்ட் பண்ணுறதுக்கு இருக்கா, சுத்தமாக இருக்கா, ஹெல்த்தாக இருக்கான்றதுக்கும் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு ரெகுலராக எடுங்க, ரொம்ப ஈஸியானது. அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.